இயேசு கிறிஸ்துவில் அன்பிணைந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பெருவிழா நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் அனைவரும் கிறிஸ்து பெருவிழாவை கொண்டாடுகிறோம். பள்ளிப்பாளையம் தூய அந்தோனியார் ஆலயத்தில் நாங்கள் கிறிஸ்துமஸ் குடிலை வடிவமைத்திருக்கிறோம். அது பார்த்திங்கன்னா இரண்டு விதமான குடில்கள். ஒன்று மத்தேயு நற்செய்தியின்படி இயேசு வந்து மாட்டுத் தொழுவத்தில் பிறந்து அவர்களை குடில் தீவன தொழிலுக்கு எடுத்துன்னு சொல்லிட்டு அந்த கான்செப்ட்லையும், இன்னொரு கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா யோவான் நற்செய்தி 16ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தின்படி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற கான்செப்ட் நாங்கள் வடிவமைத்திருக்கோம். வாங்க, இந்த குடில்கள் எப்படி சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது அட்டையில் பண்ணது பாருங்கள், எந்த ஒரு ஃபினிஷிங்கில் இருக்குன்னு. இதுதான் குடில். மத்தேயு நற்செய்தியின்படி இயேசு வந்து துணிகளுக்கு வந்து தீவன தொட்டில் கிடத்தினார் சொல்லிட்டு அந்த கான்செப்ட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த குடிலோட செட்டப்பில் ஞானிகள் வழிகாட்டிய விண்மீன் அதை நாங்கள் இதில் செட் பண்ணியிருக்கோம். இந்த துணியை பார்த்தீங்கன்னா சாதா ரெட் கலர் துணி, வெல்வெட் துணி. இந்த துணியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி டிசைனில் போட்டு நாங்கள் வச்சுருக்கோம். இது பிஸ்தா ஷெல்லு, பிஸ்தா ஓட்டை வச்சு நாங்கள் வந்து ஒரு பூ மாதிரி வடிவமைச்சு ஸ்க்ரீனில் நாங்கள் தொங்க விட்ருக்கோம். இது சூசியப்பர் எல்லாம் பெயிண்ட் அடித்து நாங்களே எல்லாம் இது பண்ணி அந்த ஒரு புது சுருவமாக நாங்கள் அதை வடிவமைச்சிருக்கோம். இது இந்த குடில் செட்டப் பார்த்திங்கன்னா எல்லாமே பிளாஸ்டர் பாரிஸில் பண்ணது, பிஓபியில் பண்ணது. அதே போல் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பேப்பர்னால் பண்ணது, இந்த கலர் ஷீட்னால் பண்ணது. அதில் நாங்கள் ஸ்டாரு இதெல்லாம் தொங்க விட்டு பல்பு எல்லாம் தொங்க விட்றது போது எல்லாம் அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். கிறிஸ்மஸ் தாத்தா வந்து என்னென்னா நாங்கள் உள்ள வக்கி புல்லாக வச்சு ஒரு கிறிஸ்மஸ் தாத்தா நிற்கிற மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா லைட் செட்டிங்கோடு சேர்த்து இந்த தொங்குற பொருள் இது எல்லாமே செஞ்சது. கிறிஸ்மஸ் ட்ரீயாக இருக்கட்டும், டீராக இருக்கட்டும், snow flakes, stars, Santa Claus, gifts, அதே போல் பால்ஸு, இது ஃபுல்லாகவே வந்து என்னென்னா செஞ்சு நாங்கள் சர்ச்சு ஃபுல்லாக தொங்க விட்ருக்கோம். பாருங்கள், சர்ச்சு பார்க்க என்ன ஒரு அழகாக இருக்குன்னு. இது போல் நாங்கள் சர்ச்சு ஃபுல்லாகவே நாங்கள் லைட் செட்டிங் போட்டிருக்கோம். அந்த செடியில் பார்த்தீங்கன்னா ஒரு காஞ்ச செடி தான். அந்த காஞ்ச செடியில் அந்த பல்பும் அந்த இது தொங்குற என்ன அழகாக சொல்லிட்டு பாருங்கள். இது ஒன் சைட் வியூ எப்படி இருக்கு பாருங்கள், ரொம்ப அழகாக. அதே போல் இந்த ஸ்டார்ஸு, இந்த பால் வரைக்கும் எல்லாமே செஞ்சது. இது சர்ச்சை சுற்றி மேலேருந்து நாங்கள் ஒரு நூலை கட்டி இப்படி தொங்க விட்ருக்கோம். இது இரண்டாவது கான்செப்ட்டு, குடிலோட இரண்டாவது கான்செப்ட்டு.
இது பார்த்தீங்கன்னா காஞ்ச குஞ்சை வச்சு நாங்கள் ஃபுல்லாக ஸ்டார்ஸை தொங்க விட்ருக்கோம். பாருங்கள் என்ன அழகாக இருக்குன்னு. இது இந்த மரப்பட்டைன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? இது வேப்ப மரத்தோட மரப்பட்டை. அதை நாங்கள் எடுத்து நாங்கள் பிளாஸ்டர் பைஸை வச்சு குடியில் வடிவமைச்சு இந்த மாதிரி நாங்கள் டிசைனில் போட்டிருக்கோம். இத்தாலியன் ஸ்டாச்சு பாருங்கள். இத்தாலியன் ஸ்டாச்சு என்ன அழகாக இருக்குன்னு பாருங்கள். அது நாங்கள் ஒரு பழைய காலத்து மாடல், ஒரு வீடு வந்து உடஞ்சிருந்தால் எப்படி இருக்கும், அதே போல் தான் இதை நாங்கள் வந்து வடிவமைச்சிருக்கோம். குடில் பார்த்திங்கன்னா இரண்டு விதமான கான்செப்ட்டு. அதில் செகண்ட் கான்செப்ட்டு உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், அந்த கான்செப்ட் நாங்கள் பண்ணியிருக்கோம். இயேசுவோட குடில் வந்து உடஞ்ச ஒரு வீடு மாதிரியும், இன்னொரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு பசுமையாக இருக்கிற மாதிரியும் நாங்கள் காமிச்சிருப்போம். இந்த ஒரு பாழடைஞ்ச வீடு எதுக்காகனா, இயேசு வந்து நம் வாழ்க்கை பசுமையாக ஆக்கிறதுக்கு வேண்டி இந்த உலகத்துக்கு வந்தார். உலகம் வந்து இருண்டு இருந்துச்சு. இதே மாதிரி இந்த உலகத்திலிருந்து இயேசு வேறு உலகம் வந்து இதாகும்போது இயேசு நம்மளுடைய வாழ்க்கையை பசுமையாக்க சொல்லிட்டு ஒரு கான்செப்டில் தான் இதை நாங்கள் பண்ணியிருக்கோம். இது காஞ்ச இலை, காஞ்ச செடி, மரப்பட்டை, வைக்கோல் புல், இதனால் வந்து நாங்கள் இந்த கிரிப்பு பண்ணியிருக்கோம். இந்த கிரிப்பு பண்ண எங்களுக்கு ஏறக்குறைய ஒரு நாள் பக்கம் தான் எடுத்துச்சு. மொத்தமாகவே சேர்த்து பெயிண்ட் அடிக்கிறதுலேருந்து எல்லாமே சேர்த்து. பாருங்கள், இன்னொரு சைடு மகிழ்ச்சியாக மாறும் அந்த சைடு பாருங்கள். இயேசுவோட கான்செப்ட் துக்கமும் அந்த சைடு நாங்கள் வந்து மகிழ்ச்சின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கோம். இயேசு நம்ம வாழ்க்கையை வந்து மாற்றுறாரு, துக்கத்திலேருந்து சந்தோஷமாக மாற்றுறாரு. அந்த அப்படி கான்செப்ட் தான் இந்த வாட்டி நாங்கள் பண்ணியிருக்கோம். பாருங்கள் எப்படி அழகாக இருக்குன்னு. இதே மாதிரி நீங்களும் குடியில் செய்யுங்க. அனைவருக்கும் கிறிஸ்துவ நல்வாழ்த்துக்கள். நன்றி.